கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் வெளிப்படுத்துதல் 2ஆம் அதிகாரம் 25ஆம் 25, 26, 27 வசனம். உங்களுக்குள்ளதை நான் வருமளவும் பற்றி கொண்டிருங்கள். ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கைக்கொள்கிறவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். அவன் இருப்பு கோலால் அவர்களை ஆளுவான், அவர்கள் மண்பாண்டங்களைப் போல நொறுக்கப்படுவார்கள். விடிவெள்ளி நட்சத்திரத்தையும் அவனுக்கு கொடுப்பேன். ஓகே, இந்த வசனத்தை கர்த்தர் சொல்கிற தியத்தீரா சபைக்கு தேவன் கொடுக்குறது என்னென்னா, உனக்கு உள்ளதை நான் வருமளவும் பற்றி கொண்டிருங்கள். நம்ம கர்த்தர் நமக்குன்னு சில கொடுத்துப்பார். ஆக்சுவலாக ஆவிக்குரிய சில ஆசீர்வாதங்கள் நமக்குன்னு கொடுத்துருக்கத நம்ம பற்றி கொண்டோன்னு கர்த்தர் சொல்லியிருக்கார். ஆக்சுவலாக நமக்கு உள்ளதை எந்த எதுவுமே நம்ம விட்டுற விடாது. ஆக்சுவலாக ஏசா தன்னுடைய சேஷபுத்திர பாகத்தை இழந்தால் மறுபடியும் அவன் அழுதும் மறுபடியும் அவன் பெற்றுக்கொள்ளவில்லை. அதே மாதிரி நமக்குன்னு கர்த்தர் வச்சிருக்கிறது அது எந்த விஷயமாக, ஆவிக்குரிய ஆசீர்வாதமாலும் சரி, ஆவிக்குரிய தாளந்தாக இருக்கட்டும், பூமிக்கு தாளந்தாக இருக்கட்டும், எந்த விஷயமுமே அவர் உனக்குன்னு ஒன்று கொடுத்த ஒரு பொறுப்பு, ஒரு ஊழியமாக இருக்கட்டும், உனக்குன்னு கொடுத்த ஊழியமாக இருக்கலாம், உனக்குன்னு கொடுத்த ஸ்தானமாக இருக்கலாம். இந்த உலகத்தில் வாழ்றது வந்து உனக்கு ஒரு எந்த ஸ்தானம், ஒரு எந்த ஸ்தானமாக இருக்கலாம், குடும்பம் எதுவும் அவருக்கு குடும்பமாக இருக்கலாம், எதுவும் உனக்கு அவர் உனக்குன்னு கொடுத்துருக்காருல, அந்த ஊதை அவர் வர வர நம்ம ஜெயமாக முடித்து கொடுக்கணும். அப்படி ஜெயமாக முடிக்கிறவனுக்கு தான் அவர் என்ன சொல்றாரு, நான் பிதாவிடத்தில் நான் அதிகாரம் பெற்றது போல் அவனுக்கு அதிகாரம் கொடுப்பேன், அவனுக்கு இதை கூட நிறைய அதிகாரம் கொடுப்பேன், இருப்பு கோலால் நொறுக்குவான், எல்லா அதிகாரம் கொடுப்பான். ஏன்னா அந்த அதிகாரம் அவர் கொடுத்து தான் காத்து கொண்டான் ஆக்சுவலாக. அதான் நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம ஏதாவது இழந்திருந்தோம்னா மறுபடியும் கிருபையை பெற்றுக்கொள்வோம், அதை அவரோட வருகை வரை பற்றிக்கொள்வோம். அது எந்த ஆவிக்குரிய வரங்களாக இருக்கட்டும், ஆவிக்குரிய ஊழியங்களாக இருக்கட்டும், உலக ரீதியான சொல்ல கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம் நம்மளா இப்போ தேடி போகிற ஆசீர்வாதம் கிடையாது. கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம் எல்லாத்தையுமே நம்ம காத்துக்கொள்வோம். அது ஆரோக்கியமாக இருக்கட்டும், எல்லாமே அவர் கொடுக்க நம்ம காத்துக்கொள்வோம். கர்த்தர் கண்டிப்பாக நமக்கு நம்மளை பயன்படுத்துவாராக. தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.